இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க போய் பார்க்கலாம். இப்போ திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்ல போனோம்னா திருப்பதினாவே என்ன ஒரு ஞாபகம் வரும்? அங்கே இருக்கிற பெருமாளும் அங்கே அடிக்கிற மொட்டையும் அங்கே கொடுக்குற லட்டுவும் தான் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இந்த திருப்பதிக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்க மொட்டை போட ஓட்டுற போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்திக்கடன்னு சொல்லலாம், ஒரு வாழ்க்கையில் திருப்புமுனை வருதுன்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையில் தரிசித்தா வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இந்த லட்டுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. பட் இந்த லட்டு வந்துட்டு எப்படி தயாரிக்கிறாங்க, இது வந்துட்டு எப்படி இதை தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் போர்டு தான் வந்துட்டு இதை வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வினி விநியோகம் பண்ணுறது முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பக்தர்களுக்காக கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அது திரு திருப்பதி தேவஸ்தானம் போர்டு சார்பில் தான் வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையான அதாவது வெங்கடாச்சலபதியை வந்துட்டு தரிசனம் செய்ய தரிசனம் செய்ய வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு போகும்போது இந்த ஒரு பிரசாதமாக வந்துட்டு நம்ம இந்த ஒரு திருப்பதி லட்டை வந்துட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த லட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புவிசார் குறியீட்டை கொண்டு இருக்கிறது. அதாவது எதுக்காக இந்த புவிசார் குறியீடு கொடுக்குறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருப்பதி லட்டுங்கிறது பிளாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கும். அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு புவிசார் குறியீடை வந்துட்டு நம்ம திருப்பதி அந்த ஒரு லட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வந்துட்டு அந்த ஒரு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடானது இந்த திருப்பதி லட்டுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த திருப்பதி லட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அது ஸ்ரீவாரி லட்டுன்னு சொல்லலாம். இது ஆந்திராவோட மாநிலத்தில் தெற்கில் அமைஞ்சிருக்கு இந்த திருப்பதி திருமலை. இவர் வந்துட்டு வெங்கடாச்சலபதி குடியிருக்கிற கோயில் வந்துட்டு அங்கே தான் இருக்குது. திருமலையில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா கோயிலில் வெங்கடேஸ்வரனுக்கு லட்டு வழங்கும் வழக்கம் ரெண்டு ரெண்டு ஆகஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு அன்று தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து இருக்குது. இது ஒரு வரலாறை கொண்டு இருக்குது. இவ்வளோ நீடி நீடியாக ஒரு வரலாறை வந்து கொண்டு இருக்குது. அதுவும் முந்நூறு வருஷத்துக்கு மேலான ஒரு வரலாறு வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு ஒரே ஒரு கோயிலில் தான் வந்துட்டு ஒரு இதாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலாக ஒரு இதாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திருப்பதி அந்த ஒரு லட்டுக்கு வந்து புவிசார் கிடைத்த பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டுக்கு நினைவாக வந்து அஞ்சல் தலை வந்துட்டு இந்திய தக அஞ்ச அஞ்சல் துறை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த லட்டு நினைவாக அந்த ஒரு திருப்பதி லட்டுங்கிறத பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கிற திருமலையில் அந்த கோயிலை தான் குறிக்குது. அதோட நினைவாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சல் தலையாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் திருமலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாம் ஆகத்துலேருந்து ரெண்டு முதல்ல வந்து லட்டு வந்துட்டு நெய் தீபம் வந்து பயன் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி மூணில் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக வந்துட்டு பக்தர்களுக்கு விற்கும் முறை வந்துட்டு கோயிலில் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இனிப்பு பிரசாதமாக வந்து பூந்தி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பூந்திக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பிரசாதமாக லட்டை வந்துட்டு கொடுக்க தொ தொடங்கினாங்க. தற்போது திருப்பதியில் பார்த்தீங்கன்னா லட்டு தயாரிக்க மூலப்பொருட்களாக பயன்படுத்துவது கடலை மாவு, முந்திரி, ஏலக்காய், நெய், சர்க்கரை, கற்கண்டு மற்றும் உலர்ந்த திராட்சை எல்லாம் வந்து இந்த ஒரு மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மட்டும் இந்த ஒரு லட்டு, இந்த ஒரு திருப்பதியிலேருந்து லட்டு தயாரிக்கிறதுக்கு மட்டும் பத்து டன் கடலை மாவும், பத்து டன் சர்க்கரையும், முந்திரி ஏழ்நூறு கிலோவும், ஏலக்காய் நூற்றம்பது கிலோவும், ஐநூறு லிட்ரு பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்கண்டு ஐநூறு கிலோ, காய்ந்த திராட்சை வந்து ஐநூற்றி நாற்பது கிலோ மூலப்பொருட்கள் லட்டு தயாரிக்க பயன்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு மூலப்பொருட்களை கொண்டு தான் வந்துட்டு திருப்பதி லட்டே வந்துட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ இந்த ஒரு பொருளை கொண்டு தான் வந்துட்டு மூலப்பொருளாக வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த லட்டு, திருப்பதி லட்டை வந்து. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இந்த ஒரு லட்டு செய்கிறதுக்கு மட்டும் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வந்துட்டு இரநூறு சமையல் பணியாளர்களை வந்துட்டு லட்டு தயாரிக்கும் பணியில் வந்துட்டு அமைய ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு லட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கே ஒரு ஃபேமஸ்ஸு, இந்தியாவிலே ஒரு ஃபேமஸ்ஸு. லட்டுன்னு சொன்னாவே இப்போ வெளிநாட்டில் வந்துட்டு இந்தியன் லட்டுன்னு சொன்னாவே திருப்பதி லட்டுன்னு தான் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த மாதிரியான ஒரு இந்த ஒரு புகழை கொண்டு இருக்கிறது திருப்பதியில் இருக்கிற வெங்கடாச்சலபதியோட அந்த ஒரு லட்டுவோட க கதையும் சரி, அந்த ஒரு பிரசாதமும் சரி, கடவுளை வழிபட்டுட்டு வரவங்க நேர்த்தி கடனை கொடுத்துட்டு வரவங்க, ப்ளஸ் இந்த ஒரு பிரசாதத்துக்காக வருவாங்க, முடி அந்த ஒரு மு முடி எடுக்கிறதுக்காக வருவாங்க, இந்த கடவுளுக்கு காணிக்கை கொடுக்குறதுக்காக வருவாங்க, கடவுளுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு திருப்பதி வருவேன் அப்படின்னு ஒரு நேர்த்தி கடனுக்காக வருவாங்க. அப்படிங்கிற ஒரு நம்ம நம்பிக்கையில் இருக்கும்போது இது பார்த்தீங்கன்னா.